வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. குருவின் திருவடி போற்றி. திருவடி சரணம். இறை சாதனை மார்க்க இருபால் மெய் உணர்வாளர்களே, உங்கள் அனைவரையும் இந்த இனிய மாலை வேளையில் மானசீகமாக ஒரு சேர சந்தித்துக் கொள்வதிலும் உங்கள் அனைவரையும் பணிவோடு வணங்கி அன்போடு வாழ்த்திக் கொள்வதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இறை சாதனை மார்க்கம், அதன் மூலமாக மதன் அவர்கள் ஒரு பெரிய முயற்சி எடுத்திருக்கின்றார். ஒவ்வொரு மனிதனும் அந்த இறை உணர்வு பெற வேண்டும், இறை அறிவு பெற வேண்டும் என்கிற ஒரு முயற்சி. ஏனென்றால் ஒரு மனிதன் எவ்வளவுதான் கற்றாலும் பொருள் பலம் பெற்றாலும் உயர்ந்த அதிகாரமிக்க பதவிகள்லாம் கிடைத்தாலும் கூட அவன் உண்மையில் நாடக்கூடியது அமைதியும் மகிழ்ச்சி. அது இறை அறிவின் மூலமாக தான் கிட்டும். பொருள் அறிவு இருக்கு, உலகம் முழுவதும் உள்ள மனிதர்களுக்கு பொருள் ஈட்டக்கூடிய அறிவு இருக்கு. அதை கொண்டு ஒரு உயர்தர வாழ்க்கை வாழக்கூடிய விஞ்ஞான அறிவும் இருக்கு இல்லையா? இந்த காலகட்டம் விஞ்ஞானம், அதன் மூலமாக உயர்தர வாழ்க்கை, எல்லா விதமான மின்சாதன வசதிகளையும் வேக வாகன வசதிகளையும் பொழுதுபோக்கு அம்சங்களையும் தொலைத்தொடர்பு சாதனங்களையும் பெற்றிருக்கிறோம். எல்லாரும் பெற்றிருக்கிறோம். ஒரு உச்சக்கட்ட சௌரியம், மெட்டீரியல் கம்ஃபர்ட் என்று சொல்வார், பொருள் மூலமாக பெறக்கூடிய வசதி சௌகரியம் நிரம்பவே இருக்கு. ஆனா என்ன தெரிந்து கொள்கிறோம், இத்தனையும் பெற்ற பிறகு இன்னும் மனிதன் தேடிக்கொண்டே இருக்கிறான் தன்னுடைய மகிழ்ச்சிக்காக, அமைதிக்காக. மகிழ்ச்சி கிடைக்குது, தேடிய பொருள் அவனுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது. ஆனா எவ்வளவு காலம், மிக மிக சொற்ப காலம். பிறகு மீண்டும் மகிழ்ச்சிக்காக வேற ஒன்றை தேட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் மனித மனம் இருக்கு, தேடுது.
கிடைக்குது, மகிழ்ச்சியும் கிடைக்குது. மீண்டும் அது சொற்ப காலம். என்ன புரிந்து கொள்கிறோம்? பொருட்கள் மூலமாக அல்லது மனித உறவுகள் மூலமாக நாம் பெறக்கூடியதெல்லாம் ஒரு தற்காலிக சிறிய அளவு இன்பம் அல்லது மகிழ்ச்சி. ஆனா அது மன நிறைவை தரலை. ஏன்னா சிறிது என்பதனால மன நிறைவை, ஒரு பெரிய இன்பம் வேணும், அப்பதான் மன நிறைவடையும். அந்த பெரிய இன்பத்தை எந்த பொருள் தொடர்பு, எவ்வளவு கோடி பொருள் ஈட்டினாலும் அந்த அளப்பரிய இன்பம், தெவிட்டா இன்பம் கிடைக்க வாய்ப்பே. அங்குதான் ஞானிகள் நம்ம சொல்லும் போது, நீ பொருளை மட்டும் தேடி பெறுவதனால ஒரு சௌரியம் கிடைக்குமே தவிர நிலையான அமைதி மகிழ்ச்சி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே. அதற்கு இறை என்ன? ஏன்னா இறைவன் என்ற சொல் ஒரு சிறப்பான சொல், முழுமையான சொல், காலங்காலமாக மனிதன் பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற சொல். அந்த இறைவனின் பெயரால் பலவிதமான மதங்கள், நாமங்கள், ரூபங்கள், வழிபாடு முறைகள், சடங்குகள், சாஸ்திரங்கள் என்று நீண்டு கொண்டே செல்கின்றன. ஆனாலும் அந்த மதம் கூட, அந்த இறை வழிபாடு முறை கூட நமக்கு ஒரு நிலையான அமைதியை, நீடித்த மகிழ்ச்சியை தரலை. அதுதானே பல கோயில்களுக்கு மீண்டும் மீண்டும் சென்று கொண்டே இருக்கிறோம். ஆக என்ன அறிகிறோம்? நாம் இதுவரைக்கும் தேடிய பொருளும் சரி, மதத்தின் மூலமாக தேடிய அருளும் சரி, மனதிற்கு நிறைவை, ஒரு திருப்தியை, ஒரு நிலையான அமைதியை, ஒரு நீடித்த மகிழ்ச்சியை தரவில்லை என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் அந்த அமைதி எங்கிருந்து தான் கிட்டும்? மிகப்பெரிய கேள்வி. எது இறைவன் என்பதல்ல, எது நான் என்பதல்ல, எங்கே நிம்மதி, எப்போது நிலையான அமைதி எனக்கு கிட்டும், நான் எப்போது எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும், அதற்கு என்ன வேணும், அதுக்கு என்ன மார்க்கம் அப்படிங்கும் போதுதான் அது இறை சாதனை மார்க்கம். இறை சாதனை என்றால் பொருள் சாதனை என்றால் பொருள் ஈட்டுவது, தொழில் ஒரு சாதனை என்றால் தொழில் மூலமாக வெற்றி பெறும். இறை சாதனை என்றால் இறை அறிவு, இறை என்ற சொல்லினுடைய முழுமையான விளக்கம் நமக்கு வேணும். அப்ப இல்லையான்னு கேட்டீங்கன்னா இல்லை என்பதுதான். மதங்கள் கூறுகிற, மதங்களின் பேரால் மத போதகர்கள் கூறுகிற அந்த இறை விளக்கம் முழுமையானதல்ல, ஏதோ ஓரளவுக்கு சரிதான்.
முழுமையானது அல்ல. அந்த முழுமையான அறிவு அவசியம் தேவை. மீண்டும் மீண்டும் சொல்லுவேன், எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய தொழிலதிபர் கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, ஒரு நாட்டினுடைய தலைவனாக இருந்தாலும் இப்ப பாருங்க, அண்மையில இலங்கையில ஒரு நாட்டினுடைய தலைவனுடைய கதி என்ன, எத்தனை ஆண்டுகள் ஒரு அதிகாரமிக்க பதவியில் இருந்து கொண்டு ஆண்டு கொண்டிருந்த ஒரு மாமன்னன் இல்லையா? ஒரு நாட்டுடைய தலைவன் என்றால் மாமன்னன். அவன் ஒளித்து ஓடுகிற ஒரு சீர் குலைவு. காரணம் என்ன என்றால் உண்மையை உணராத காரணம். ஒரு நாட்டின் தலைவன் கூட உண்மையை உணர்ந்து ஆள வேண்டும். உண்மையை உணராது ஆளுகிற போது அங்கு ஒரு மயக்கம், அந்த பதவி போதை, அதிகார போதை, பொருள் போதை, எல்லா விதமான போதைகளும் அங்கு உண்டு. ஆகவே மீண்டும் சொல்றேன், நீங்கள் ஒவ்வொருவரும் இறை அறிவு பெற வேண்டும். நீங்கள் படிப்பின் மூலமாக விஞ்ஞான அறிவு பெற்றிருக்கிறீர்கள், அரசியல் அறிவு பெற்றிருக்கிறீர்கள், பொருளாதார அறிவு பெற்றிருக்கிறீர்கள், சமூகத்தை பற்றியும் அந்த அறிவு இருக்கு, எல்லா அறிவும் இருக்கு. ஆனா இறை அறிவு, இறை அறிவு இல்லை என்று சொன்னா துன்பம் நீடிக்கும். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு வள்ளுவனார். பொதுவாக மனிதனுடைய வாழ்க்கையில இரண்டு விதமான வினைகள் துன்பம் தரும். ஒன்று பழவினை, மற்றொன்று புகுவினை. இதுவரைக்கும் செய்த செயல்கள், இனி செய்ய இருக்கின்ற செயல் பெரும்பாலும் துன்பத்தை தான். எப்ப அது துன்பம் தராது என்றால் இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. யார் ஒருவர் இறைவன் என்ற சொல்லுக்கு அர்த்தம் புரிந்து கொண்டு அதற்கு உடன்பட்டு வாழ்கின்றார்களோ அவர்கள் பழவினையும் சரி புகுவினையும் சரி துன்பம் தராது. ஏன் பழவினை துன்பம் தருது, ஏன் புகுவினை துன்பம் தருது என்று சிந்திக்கும் போது ரொம்ப சிம்பிள். நாம் ஒவ்வொருவரும் இன்னைக்கு மனிதன் என்று சொல்றோம். ஆனா உண்மையிலே நாம விலங்கு மனிதன். இந்த உடல் அமைப்புக்கு மனிதன் பேர், ஆனால் விலங்கு. நம்ம எல்லாருமே பயாலஜிக்கலி அனிமல், சொஃபஸ்டிகேட்லி அனிமல். பயாலஜிக்கல் என்ன? அந்த உயிரியல் தத்துவப்படி நாம் எல்லாருமே விலங்கு தான், நாகரிகமான விலங்கு, சொஃபஸ்டிகேட்டட் அனிமல்.
இந்த விலங்கு ஏசி பெட்ரூம்ல தான் படுக்கும். இந்த விலங்கு விலை கூடிய உடை ஆபரணங்கள் எல்லாம் போட்டுக்கும். விலை கூடின கார்ல தான் பயணிக்கும், கால்நடையா போகாது. அந்த விலங்கு கால்நடை. இந்த மனித விலங்கு இருக்கே, அது வாகனத்துலதான் போகும். இதுதான் வித்தியாசம். அதை நக்கி சாப்பிடும். இவன் he is using silver spoon, sophisticated. ஆனால் மனிதன் விலங்கு மனிதன். இன்னும் அவனிடம் எது ஆளுமை செய்கிறது என்றால் அந்த விலங்கின குணம். இதை நீங்க யாரும் மறக்காதீங்க. நான் ஏன் பொறாமைப்படுறேன், கோவப்படுறேன், பிறரை வஞ்சிக்கிறேன், திருடுகிறேன், எல்லா விதமான பித்தலாட்டங்களும் பண்றேன்னு சொன்னா ஒரு மனிதன் புரிய வேண்டியது, நான் இன்னும் மனிதனாகவில்லை. இந்த உடலுக்கு மனித உடல் என்று எல்லோரும் கூறிவிட்டார்கள். ஆனால் நான் இன்றும் விலங்கின பதிவை அடிப்படையாக கொண்டுதான் சிந்திக்கிறேன், செயல்படுகிறேன். இதுல யாரும் விதிவிலக்கல்ல. எல்லாரும் பிறந்திருக்க எல்லாருமே விலங்கு மனிதன். அத விலங்கின குணம் என்ன? மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். ஒரு விலங்கு தன்னுடைய உணவிற்காக, பசியை போக்குவதற்காக இன்னொரு விலங்கை அடித்து கொன்று உண்ணுகிறது. ஒரே ஒரு செயல். அது எதற்கு? தன் பசியை போக்கி உயிர் வாழ்வதற்கு. தான் உயிர் வாழ்வதற்கு இன்னொரு விலங்கை கொன்று முதல்ல என்ன செய்யுது? கொலை. அடுத்து என்ன பண்ணுது? அதனுடைய உடலை உண்ணுது, அபகரிக்குது. மூணாவது அதனுடைய வாழும் சுதந்திரத்திற்கு இடையூறு பண்ணு. மூன்று, ஒரே விஷயத்துல மூன்று அம்சம். கொலை புரிதல், அந்த விலங்குனுடைய உடமையா ஒரே உடமையான உடலை அபகரித்தல், அதன் வாழும் சுதந்திரத்தை பறித்தல். மூன்று. இது விலங்குக்கு இயல்பு, அது அப்படிதான் வாழ முடியும். ஆனால் அந்த விலங்கு, ஐயரி விலங்கு பரிணாம சிறப்புல சிந்திக்கும் வல்லமையுடைய மனித உடலை எடுக்கும். அதே விலங்கு தான் எடுக்கும். இப்ப அதுக்கு சிந்தனை வந்துருச்சு, சிந்திக்கும் திறமை வந்துருச்சு. ஆனா தன்மை மாறல. கரு அமைப்பு பதிவுல அந்த விலங்கின குணப்பதிவு இன்னும் நம்மள்ட்ட இருக்கு இல்லையா? கரு அமைப்புல அது அடிப்படையில இருக்கு. இப்ப இவனுக்கு சிந்திக்கிற வல்லமை வந்து இவன் எப்படி சிந்திக்கிறான்? ஒரு விலங்கு பசி எடுக்கும் போதுதான் வேட்டையாடும். நாளைய உணவை இன்றே சேகரித்து வைக்காது. ஒரு விலங்கு கொண்டு சேகரித்து வைக்காது பொதுவா. ஆனா மனிதன் சிந்திக்கிற வல்லமை இருக்கிறதுனால அவன் என்ன பண்ணா, ஸ்டோரேஜ் பண்ண தெரிஞ்சுக்க. தன் உணவை மட்டும் இல்லை, தனக்கு எதெல்லாம் தேவையை வாழ்வதற்கு அத்தனையும் சேகரித்து பாதுகாத்து வைக்கிற சிந்தனை அவனுக்கு கிடைச்சு. அதைத்தான் பொருளாதாரம், அரசியல் என்று சொல்றோம்.
அடுத்த ஓராண்டுக்கு வேண்டிய உணவு இந்தியாவில இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? நாம பயப்பட வேண்டாம்னு சொல்றோம். நேற்று மட்டும் எத்தனையோ டன் கோதுமை ஏற்றுமதி பண்ணிட்டோம். பொருளாதாரம் சேகரித்து வைக்கிற சிந்தனை. அப்போ இதெல்லாம் வந்தபோது அந்த மனித சிந்தனை தான் உயிர் வாழ்வதற்கு மட்டுமல்ல, காலங்காலமா வாழ்வதற்கு வேண்டிய எல்லா பொருட்களையும் எப்படிலாம் சேகரிக்கிறான்? கொலை செய்து. ஒரு அரசன் இன்னொரு அரசனை கொலை செய்யறான். ஒரு நாடு இன்னொரு நாட்டுல இராணுவ தளவாடங்களை கொண்டு கொலை நிறைய செய்யறான். கொலை புரிதல் இன்னும் மனுஷன் இருக்கு, உங்கள்கிட்ட இருக்கே ஆக்கி. விலங்கு உணவுக்காக கொலை செய்யுது. நாம உணவுக்காக ஏன் கொலை செய்யணும்? தாவரங்கள் இருக்கே. ஆனா அந்த விலங்கின பதிவு இன்னொரு விலங்கை கொன்னு சாப்பிடக்கூடிய அந்த பதிவிலேயே நாம் இருப்போமா? அப்போ நமக்காக யாரோ ஒருத்தர் கொலை செய்யணும். நம்ம நேரடியா கொலை செய்யல, ஆனா நமக்காக ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் கடல்ல வலை வீசுறான், கசாப்பு கடையில ஆடை வெட்டுறான், கோழியை வெட்டுறான், மாடை வெட்டுறான். யாருக்காக? அதை உண்ணக்கூடியவர்களுக்காக. அப்ப உண்ணக்கூடியவர்கள் அனைவருமே கொலை செய்கின்றார்கள். நீங்க எல்லாரும் புரிந்து கொள்ளணும். உங்களை யாரெல்லாம் மாமிசம் சாப்பிடுறீங்களோ புரிந்து கொள்ளுங்க, நீங்கள் கொலை செய்கிறீர்கள். பெரிய பாவம் கொலை செய்கிறீர்கள். ஒரு விதத்துல நான் உங்களை அச்சுறுத்துறேன்னு கூட நீங்க வச்சுக்கணும், தப்பு இல்லை. அச்சுறுத்துறேன், நீங்கள் கொலை செய்கிறீர்கள் மட்டுமா? நீங்கள் சிறப்பாக வாழ்வதற்கு பிறரை வஞ்சித்து பிறருடைய பொருளை அபகரிக்கின்றீர்கள். ஆமாவா இல்லையா? அபகரித்தல், வஞ்சித்து அபகரித்தல், ஏமாற்றி அபகரித்தல். ஒரு டாக்டர் செய்யறார். நான் எல்லா டாக்டரையும் சொல்லல. மருத்துவம் என்பது ஒரு தெய்வீக செயல், தொழில், இன்னொரு உயிரை காப்பாற்றுவது. அது இன்னைக்கு வியாபாரம் ஆயிடுச்சு, கார்பரேட் கம்பெனி மாதிரி ஆயிடுச்சு. என்ன செய்யறான்? பிறர் வளத்தை பறிக்கிறான். எல்லாரும் வியாபாரம் செய்யறவன் கலப்படம் செய்யறான், ஏமாத்துறான், கொஞ்சமா உழைத்து நிறைய சம்பாதிக்கிறதுக்காக பிறரை வஞ்சிக்கிறான்னு சொன்னா பிறருடைய பொருளை அபகரிக்கிறான். வாழும் சுதந்திரத்திற்கு இடையூறு செய்யறான். தான் சுதந்திரமா வாழணுன்றதுக்காக தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து பிறருடைய வாழும் சுதந்திரத்தை பறிக்கிறான். அப்படித்தானே அரசியல்வாதிகள் என்ன பண்ண இலங்கையில தானே தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து தான் சுதந்திரமா வாழ்வதற்காக பிறருடைய சுதந்திரமான வாழ்விற்கு இவன் இடையூறு செய்யறான். இத்தனையும் எல்லா மனுஷன் இருக்கு. ஏன்னா விலங்கு மனிதன். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்முடைய தரம் என்ன? இறை அறிவை பெறுவதற்கு, இறை உணர்வை பெறுவதற்கு நமக்கு ஒரு தகுதி வேண்டி இருக்கு. அது என்ன தகுதின்னு தான் அன்னைக்கு இறைமதனுடைய கேள்வி.
அதை பெறுவதற்கு சாந்தம். மனம் எப்படி இருக்கணும்? சாந்தமா இருக்கணும், சமநிலையில் இருக்கணும், சமாதானமா இருக்கணும், அமைதியா இருக்கணும், எதையும் ஆழ்ந்து சிந்திக்கிற நிதானம் வேணும். ஆனால் மாமிசம் உண்ணக்கூடியவர்கள் மறைமுகமாக கொலை செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால், பிற ஜீவனுக்கு துன்பம் கொடுத்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால், இவன் எதை கொடுக்கின்றானோ அதை பெற்றுதானாக வேண்டும். ஆக இவன் துன்பப்படுகிறான், தன்னுடைய அமைதியை இழக்கிறான். பிறரை வஞ்சிக்கிறான், ஆகவே வஞ்சிக்கப்படுகிறான். பிறரை அடிமையாக்குறான், இவன் அடிமையாகிறான். இவன் என்னெல்லாம் பிறருக்கு செய்கிறானோ அதெல்லாம் அவனுக்கு திருப்பி கிடைக்கும். Action reaction. உங்களை இப்ப இது யாரும் செய்யலை சொன்ன இந்த மூன்று குற்றங்கள் ஏதாவது ஒன்னாவது செய்யாம இருக்கிறோம். எல்லா மனிதரும், நான் யாரையும் தனியா சொல்றேன். இப்ப நீங்க உங்களுக்குள்ள சிந்திங்க, ஆமாவான்னு பாருங்க. ஆமா என்றால் நிறுத்துங்க. Stop it. You have no right to kill. You have no right to rob. உரிமை இல்லை. அது இறைவனுக்கு மட்டும் இருக்கிற உரிமையை மனிதன் எடுத்துக்கொண்டிருக்கிறான். உலகம் முழுவதும் எவ்வளவு அச்சுறுத்தல் அரசியல் ரீதியாக. ஒரு தனி மனிதன், ஒரு நாட்டுடைய தலைவனுடைய ஈகோ இன்னொரு நாட்டை எவ்வளவு அடிக்குது பாருங்க. அந்த குணம் நம்ம எல்லாத்துக்கும் இருக்கு. இப்ப இது இருக்குன்னு தெரிந்து அது இயல்பு. அதுக்காக நாம வந்து சங்கடப்பட வேண்டாம். சரி, எனக்கு எங்க இருந்து சார் அது வந்தது? அது விலங்கிலிருந்து நீ வந்ததுனால அதை எடுத்துக்கொண்டே வந்திருக்க, அது இயல்பு, நேச்சர். ஆனா இப்போ ஒன்று responsibility, that is your nature, இயல்பு. இப்போ உன்னுடைய பொறுப்பு என்ன? அந்த இயல்பான விலங்கின குணத்திலிருந்து நான் மாமனிதனாக உயர வேண்டும். ஒரு மாமனிதனுடைய லட்சணம் என்ன? கொல்லான், கொலை செய்யான், புலால் மறுப்பானை கை கூப்பி, மாமிசம் உண்ண மாட்டான். முதல் கட்டத்துல எந்த ஜீவனுக்கு துன்பம் கொடுக்க மாட்டான், துன்பம் கொடுக்கிறவங்க உதவுவான். ஈதலும் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. இந்த ஆன்மாவுக்கு ஊதியம் என்ன? விடுதலை. அனைத்து துன்பங்களிலிருந்து விடுபடுதல். எப்போ? இறை உணர்வு, இறை அறிவு பெற்று விட்டோமேயானால் அந்த விடுதலை கிட்டும். ஆனா எப்போது இறை உணர்வு கிட்டும்? அவனுடைய தகுதி என்ன? ஈதலும் இசைப்படவா அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. இந்த ஆன்மாவுக்கு ஊதியம் என்று சொன்னா சாதனை, அவன் பெற வேண்டிய பாக்கியம் என்ன? இறை உணர்வு, அறிவிலே முழுமை, அறிவிலே தெளிவு, மனதிலே உறுதி, அறம் நின்று வாழும் தகுதி, இதுதான் சாதனை.
கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நம்ம வாழ்றது உண்மையா வாழ்றோமா? உடன் பிறந்த அண்ணன் அக்கா தம்பி தங்கை அவளுக்குள்ளே எவ்வளவு பொய்மைகள், கணவன் மனைவிக்குள்ளே எவ்வளவு பொய்மைகள், மனசுல எவ்வளவு கீழ்மைகள், நம்முடைய தரம் எங்கே இருக்கு? அது இயல்பா இருக்கு. இந்த கீழ்த்தரத்தை உயர்தரமாக மாற்றுகிற ஒரு முயற்சியில தான் நாம போய் ஈடுபடணும். அதான் இறை சாதனை. சாதனை என்று சொன்னா பொருள் ஈட்டுவது பெரிய சாதனை என்ன, அது ஒரு சாதனை தான். ஆனால் அது வியப்புக்குரிய சாதனை அல்ல. பொருள் செல்வம் பூரியார் கண்ணு கூட விபச்சாரிட்ட பணம் இல்லாத பணம், அப்புறம் என்ன சாதனை பொருள் ஈட்டுதல் இருக்கு? சாதனை என்றால் தன் தரத்தை உயர்த்துவது. நான் கீழ்த்தரத்தில் இருக்கிறேன், விலங்கு மனிதனாக இருக்கிறேன், நான் என்ன மாத்துறேன், முயற்சி எடுக்கிறேன், எடுத்து எடுத்து ஒரு நாள் அந்த விலங்குகள் தன்மையை முற்றிலும் அகற்றி மனிதன் ஒரு சாந்த சொல் உயர்தரம். நான் கொலை செய்யலை உணவுக்காக, ஒரு விஷயம் போட்டு பாருங்க, உணவுக்காக. வேற சில விஷயங்களாக நான் கொலை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டா செய்து ஆகும். ஆனா உணவிற்காக தன் ஊன் பெருக்க பிரிது ஊன் உண்பான் எங்கனம் ஆளும் அருள். வள்ளுவர் கேட்கிறார், உன்னை அருள் கேட்கிறியப்பா, இறை உணர்வு வேணும், இறை அறிவு வேணும், அறிவுல முழுமையும் தெளிவும் பெறணும், ஞான நிலை அடையணும் கேட்கிறியே, உனக்கு எப்ப கிடைக்கும்? நீ என்ன செய்யற? தன் ஊன் பெருக்க, தன் உடல் ஆரோக்கியமா இருக்க, வலுவாக இருக்க, பிரிது ஊன் உண்பான். இன்னொரு உயிரை கொண்டு சாப்பிடானே, அவன் எங்கன ஆளும் அருள்? அவனுக்கு அருள் எப்படி ஆளுமைக்கு வரும்னு கேட்கிறேன், வராதுங்கிற. அன்பர்களே சங்கடப்படாதீங்க. ஏன்னா இன்னைக்கு 100க்கு 99 பேரும் ஆமிசம் சாப்பிடுறது. நான் சாப்பிட நினைச்சு இன்னைக்கு இல்லை, என்னைக்கு தீட்சை வாங்கணும்னோ 1984 பிப்ரவரியில் தீட்சை வாங்கினேன். ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஸ்டாப் பண்ணி உணர்வு தட்டிச்சு. மகாத்மா காந்தியினுடைய சத்திய சோதனை புத்தகத்தை படித்து அதுல வரக்கூடிய ஒரு கிளைமேக்ஸ் சீன் என்னுடைய சிந்தனையை தூண்டிச்சு. நான் ஒரு நாளைக்கு 3 நேரமும் ஆமிசம் சாப்பிடக்கூடிய ஒரு சுத்த அசைவம். ஆனால் தியானம் 6 மாதம் பண்றேன், சத்திய சோதனை படிக்கிறேன், நான் நிறுத்துறேன். எத்தனை வருஷம் ஆகிப்போச்சு? 38 ஆண்டுகள் ஆச்சு. இறையறிவு வேணும், ஆன்மீகத்துல மேன்மை அடையணும்னு சொன்னா கொலை செய்யாதீர்கள். உங்களுக்காக இன்னொருவர் கொலை செய்யக்கூடாது.
யாருடைய வாழ்க்கை சுதந்திரத்தையும் பறிக்காதீர்கள். அதுக்கு அர்த்தம் வீட்டுல மாமியார், மருமகள், பிள்ளைங்க, ஒரு கூட்டு குடும்பம். அவங்களுடைய வாழும் சுதந்திரத்தை, ஒரு மருமகளுடைய வாழும் சுதந்திரத்தை மாமியாருக்கு பறிக்கிறதுக்கு என்ன உரிமை இருக்கு? மறைமுகமா பறிப்பாங்க. சில வித நிபந்தனைகள் போடுவாங்க, கண்டிஷன்ஸ் போடுவாங்க. அவங்க ஃப்ரீயா சினிமாவுக்கு போக முடியும். ஏன்னா போன வாரத்துலப்பா சினிமா போனேன், பையனை அதட்டுறாங்க. மறைமுகமா மருமகளுக்கு மேல உள்ள போவது, சினிமாவுக்கு போகக்கூடாது, ஹோட்டல்ல சாப்பிடக்கூடாது. நம்ம எந்த ஊர்ல வாழும், நம்ம சமுதாயத்தினுடைய கலாச்சாரம் அதை மீறலாமா? அப்போ வாழும் சுதந்திரம், பிறருடைய உணர்வுகளை மதித்து அவர்களுடைய உணர்வுகளை சமன் செய்வதற்கு அவர்களுக்கு என்ன தேவையோ அதை அவர்கள் பெறுவதற்கு நான் என்ன உதவி செய்ய முடியும், அங்குதான் சுதந்திரம் கொடுக்கும். எப்போ நான் எல்லாருக்கும் சுதந்திரம் கொடுக்கிறேனோ அப்ப எனக்கு சுதந்திரம் கிடைக்கும். நான் எதுக்கும் அடிமையாக மாட்டேன். ஏன் தெரியுங்களா? பிறர் அடிமையாக கூடாது என்று நினைக்கிறவன் எதற்கும் அடிமையாக மாட்டான். பிறரை அடிமைப்படுத்துகிறவன் இன்னொருத்தர் இவன் அடிமையாகி. இதெல்லாம் நீங்க சிந்திக்கணுங்க. ஏதோ இறை சாதனைன்னு சொன்னா எப்போ இறைவனை பற்றியே பேசிட்டு இருக்கிறது இல்லை, அதனுடைய தகுதி என்கிட்ட இருக்குதா? தகுதி MSc PhD அல்ல, கற்றதனால் ஆய பயன் படிப்பு அல்ல, உண்மையை உணர்தல், புரிதல். நான் தப்பு செய்யறேன், விலங்கு செய்த அதே நான் செய்யறேன், விலங்குக்கு எனக்கு என்ன வித்தியாசம், அதை விட நான் மோசமா இருக்கிறேன், என்னுடைய சிந்தனை ஆற்றலை கொண்டு விலங்கை விட நான் அதிகமான துன்பங்களை சக மனிதர்களுக்கு கொடுக்கிறேன். எவ்வளவு பெரிய பாவம் நான் செஞ்சுட்டு இருக்கேன். முதல்ல நீங்க பாவம் செய்யறது ஆமாவான்னு கண்டுபிடிங்க. கொலை செய்தல் மட்டும் பாவம் அல்ல, பிறருடைய பொருளை அபகரித்தல் கூட பாவம். ஒரு பொருள் 100 ரூபாய் விற்கணும் நியாயமா லாபம் இருக்கு, அதை 100 ரூபாய்க்கு தான் மார்க்கெட்ல போகுது. அப்ப நான் என்ன செய்யறேன்? கலப்படம் செய்யறேன். ஒருத்தன் கலப்படம் செய்து விற்கிறான், ஏமாத்துறான். அதுல உணவுல கலப்படம், எத்தனை ஒரு உயிருக்கு ஆபத்து. அப்ப மறைமுகமா கொலை செய்யறானா இல்லையா? இதுல நீங்க இருக்கிறீங்களான்னு பாருங்க. உங்க தொழிலில் உங்களுடைய பொறுப்பை உணர்ந்து கடமையோடு பொறுப்பாற்றுகிறீர்களா பாருங்க. இப்போ மாலையில கூட நான் சிந்திச்சேன், ஒரு கலெக்டர் இருக்கிறார், IAS, பெரிய படிப்பு அது, இருக்கிறதுலே மிக கடினமான படிப்பு வந்து அதுதான். ஏன்னா நிர்வாகம், அங்க அரசியல் நல்லா தெரியும், பொருளாதாரம் தெரியணும், சமூக அமைப்பு எப்படி இருக்குன்னு தெரியணும். ஏன்னா அவர் கையில ஒரு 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 மாவட்டத்தை கொடுக்கிறார். அங்க இருக்கிற மக்களுக்கு எல்லாம் எந்த குறையும் இல்லாமல் நிர்வாகத்தை செய்துட்டு போகணும்னு சொன்னா அவர் எந்த அளவுக்கு அறிவுல தெளிவாகவும் இருக்கணும், அதே நேரத்துல பண்புள்ளவனாக இருக்கணும்.
ஆனா நிறைய கலெக்டர் பண்பு இல்லை, அரசியல்வாதியோட சேர்ந்து அவனும் கொள்ளையடிக்கிறான். ஒரு உயர் கல்வி பெற்ற பிறகு அவன் அந்த கல்வியை வந்து மதிக்கலையே. காரணம் என்னன்னா, இப்படி எல்லாம் பாவம் செய்யணும்னு அவன் சிந்திக்கல, அது பாவம்னு அவன் நினைச்சு கூட பார்க்கல. இதனால அவனுடைய குடும்பம் என்ன ஆகும், சந்ததிகள் என்ன ஆகும், தான் செய்த தவறுகள் நம்ம விட்டு விடுமா? கர்மா, கர்ம வினைன்னு சொல்றோமே, எவ்வளவு மூட்டை கர்மத்தை சுமந்துட்டு பிறந்து வந்திருக்கிறோம், இறக்கி வைக்க முடியாம தவித்துக் கொண்டிருக்கிறோம், மாறாக கூட்டி கொண்டிருக்கிறோம். ஆனா இன்னைக்குல இருந்து நீங்க தெளிவா அதை தெரிந்து நான் என்ன தப்பு செய்யறேன், அது என் கருமைப்பு பதிவு, இனி செய்ய மாட்டேன், ஸ்டாப் it. நான் அறம் நின்று தான் வாழ்வேன். என்னுடைய தொழில், எல்லாருக்கும் ஒரு தொழில் இருக்குல்ல, அந்த தொழிலை பொறுப்புணர்வோடு, ஏன்னா செய்யும் தொழிலே தெய்வம். அப்போ ஒரு தெய்வீக தொழில் செய்யறோம், என்ன தொழிலா இருந்தாலும் தொழிலை ஏற்றத்தாழ்வு சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான வள்ளுவர் சொல்வார். தொழில டாக்டராக இருந்தா பெரிய தொழில், ஸ்கேவெஞ்சர்னா சின்ன தொழில், அப்படி இல்லை. எல்லா தொழிலும் மனிதருக்கு தேவை. ஆக நான் என்ன தொழில் செய்யறேனோ அதில் உண்மையாக தார்மீக உணர்வோடு என் தொழில்னால மற்றவங்க சிறப்பு, எனக்கு அவங்க சம்பளம் கொடுக்குறாங்க, ஆனா என் தொழில வந்து நான் நாணயமா இருக்கேன். இதை மகிழ்ச்சி சொல்லுவாங்க அந்த காலத்துல, தொழில் மூலமாக கடமை அறம் ஆற்றுவது என்று பழக்கப்படுத்தி, யாருக்கும் போய் வந்து பணம் கொடுக்கணும், உடலால் உழைக்கணும்னு அவசியம் இல்லைப்பா. அறம் என்பது ஒரு தொழில் மூலமாக, நீ ஒரு ஆசிரியர், நல்ல ஆசிரியனாக இரு. உன்னை நம்பி எத்தனை குழந்தைங்க ஸ்கூல்ல படிக்க விட, அவருடைய அறிவை பெருக்கு நீ எந்த அளவுக்கு சொல்லிக் கொடுக்கணும், நீ உன் அறிவை எவ்வளவு பெருக்கணும், படி, பழையபடி படி, நீ ஆசிரியனாலும் பழையபடி படி. நீ வியாபாரியா, என்ன வியாபாரம் செய்ய, அது மக்களுக்கு எந்த அளவுக்கு தேவை, அதை சரியா பூர்த்தி செய்து. இது மாதிரி தான் டியூட்டி கான்சியஸ், தன்னுடைய கடமையில உணர்வோடு பணியாற்று. ஒரு மருத்துவரா நம்ம தேடி ஒரு நோயாளி வந்திருக்காங்க, அவனை உயிரை காப்பாற்று. அதே நேரத்துல அவசியம் இல்லாம நிறைய பணத்தை கொடுக்கணும். நான் சிம்பிளா வாழ்வேன், எளிமையான வாழ்க்கை. ஆனா கவர்ச்சி மிகுந்த வாழ்க்கையில வாழ்ந்து மயக்கத்துல கிடக்கிறதுனால, அது ஒரு போதையில இருக்கிறதுனால எல்லாரும் தவறு செய்யறாங்க, தெரிந்தும் செய்யறாங்க, தெரியாம. இப்போ என்ன, உண்மையில் உங்களில் யார் தான் வாழ்நாள் முழுவதும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் தன்னுடைய சந்ததியர்களும் துன்பப்படாமல் அமைதியாகவும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் இறைவனை பற்றிய சிந்தனை வேணும், அதற்குரிய தகுதியை நான் பெருக்கிக் கொள்ளணுங்கிற முடிவுக்கு உங்களை யாருதான். ஏன்னா அவங்க மட்டும் இதை தொடர்ந்த போதும்.
நான் சில டைம்ல மதன்ட்ட கேட்பேன், நீங்க உங்க இதுல மார்க்கத்துல எத்தனை பேர் அட்டன் பண்றாங்க? அது தனாசனம் வச்சா 500 வந்துடுறாங்க. மற்ற நாள் ஒரு 300 பேர் கேட்பாங்க. ஒரு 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 மாசத்துல யூடியூப்ல பார்த்தீங்கன்னா 3000 பேர் 4000 பேர் பார்க்குறாங்க, கேட்குறாங்க. ஆனா நீங்க சொல்லுவேன், நீங்க உண்மையாக வாழணுங்கிற வைராக்கியமும் அதுக்குரிய புத்தி, விவேக புத்தி இருக்கிறத மட்டும் தொடரும். மீதி உள்ளவங்க டைமை வேஸ்ட் பண்ண. எஸ், நான் மனம் வந்து சொல்றேன், கூடி இருக்கிறவர் நெருங்கி இருக்கிறவர்களை கூட நான் பார்க்கிறேன். எத்தனையோ ஆண்டு அருட்தந்தைகளை குருவாக ஏற்றுக்கொண்டு நல்ல கண்ண மூடி தவம் செய்யறார், உடற்பயிற்சி செய்யறார், அழகா மேடையில ஆன்மீகம் பேசுறாங்க, அகத்தாய்வு பேசுறாங்க, எல்லாம் செய்யறாங்க. ஆனா எல்லாம் தப்பி பண்ணிக்கிட்டே செய்யறாங்க. தவறு செய்து கொண்டு போதனை செய்தால் அவர் சொல்லுவார், தவறு செய்து கொண்டு போதனை செய்தால் அந்த போதனை கேட்டுக்கொண்டு அவர்கள் தவறு செய்வார். என்ன பிரயோஜனம்? சரி, தன்னுடைய தரத்தை உயர்த்தாம பிறருடைய தரத்தை உயர்த்தி நான் போயிருக்கிறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு நம்முடைய அமைப்புல எத்தனை ஆசிரியர்கள் இருக்கிறாங்க? மூணாவது அகத்தாய் நீ எடு, நாலு அகத்தாய் நீ எடு, பிரம்மஞானத்துக்கு நீ போய் எடு, எல்லாரும் எடுக்க தயார். ஃபாலோ பண்றோமா?